வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தென் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு தூத்துக்குடியில் அமையவுள்ள இரண்டு கப்பல் கட்டும் தளங்கள் அடித்தளமாக இருக்கும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது இளையோர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டு மக்களிடையே இன்று உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். நாளை முதல் செயல்பாட்டிற்கு வரும் இந்த சீர்திருத்தங்கள் சரக்கு மற்றும் சேவை வரி சேமிப்பு திருவிழாவாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த சீர்திருத்தங்கள் மூலம் வரி குறைக்கப்படுவதன் காரணமாக மக்களின் சேமிப்பு அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறுவார்கள் என்றும் பிரதமர் கூறினார்.
हमारे देश के गरीब, मध्यम वर्गीय लोग, न्यू मिडिल क्लास, युवा, किसान।
நம்முடைய தேசத்தின் ஏழைகள், மத்திய தட்டு மக்கள், புதிய மத்திய தட்டு மக்கள், இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள், கடைக்காரர்கள், வியாபாரிகள், தொழில் முனைவோர் அனைவருக்கும் இந்த சேமிப்பு கொண்டாட்டத்தால் நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். அதாவது இந்த பண்டிகைகள் காலத்திலே அனைவருக்கும் இனிப்பான செய்தியாகும். தேசத்தின் ஒவ்வொரு குடும்பத்தின் சந்தோஷங்கள் அதிகரிக்கும். நான் தேசத்தின் கோடானு கோடி குடும்பத்தவர்களுக்கும் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் மற்றும் இந்த சேமிப்பு கொண்டாட்டத்திற்கான பல பல நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களுக்கு சேவையாற்றுவதை தாரக மந்திரமாக கொண்டு செயல்படும் மத்திய அரசின் செயல்பாடுகளுக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த சீர்திருத்தங்கள் திகழும் என்று அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நான்கு அடுக்குகளாக இருந்த இந்த வரி விதிப்பு முறை தற்போது ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதம் என்ற இரண்டு அடுக்காக மாற்றப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை வாங்குவது நாட்டின் வளத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்டு நாட்டு மக்கள் அனைவரும் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களையே வாங்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்தார். இதற்கிடையே சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் பிஸ்கட், நெய், ice cream, paneer, shampoo, soap, powder, எண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களின் விலை வெகுவாக குறையும். குளிர்சாதன பெட்டிகள், சலவை எந்திரம், தொலைக்காட்சி பெட்டி போன்றவற்றின் விலையும் குறைகின்றன.
முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகளுக்கு முழுமையாக வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. சிமெண்டுக்கான வரி இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக மாற்றி அமைக்கப்படுவதால் அதன் விலையும் குறையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகனங்களின் விலையும் எழுபதாயிரம் முதல் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் வரை குறையும் என்று கார் உற்பத்தி நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. இதற்கிடையே மோட்டார் உதிரி பாகங்களுக்கான வரி இருபத்தெட்டிலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது நுகர்வோருக்கு பெரிய அளவில் பயனளிக்கும் என்று தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடை உரிமையாளர் ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஆட்டோமொபைல் ஸ்பேர்ஸ் வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் இருந்ததை வந்து பதினெட்டு பர்சன்டாக இப்போ மாற்றிருக்கிறாங்க. இதனால வந்து எங்களுக்குமே வந்து ஆக்சுவலாக இருபத்தெட்டுங்கிறது ஒரு பெரிய பாரமாகவே இருந்தது. எல்லாமே ஒரே டேக்ஸாக இருந்தால் நல்லா இருக்குமே எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதை பதினெட்டாக மாற்றினது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. நம்ம நுகர்வோருக்கு வந்து நல்ல பெனிஃபிட் அளிக்கும். ஆட்டோமொபைல் ஸ்பேர்ஸ் இருபத்தெட்டுங்கும் போது வந்து ஒவ்வொரு பொருளுமே வந்து விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொஞ்சம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பதினெட்டாம் மாறும்போது அந்த பத்து பர்சன்ட் பெனிஃபிட் வந்து பொதுமக்களுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்களுமே வந்து அதை சேமிப்பு பண்ணுறதுக்கு ஒரு வசதியாகவும் இருக்கும். இதை வந்து மத்திய அரசு அதை உடனடியாக இதை அமல்படுத்தினதுக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சரக்கு மற்றும் சேவை வரி சேமிப்பு திருவிழா தொடங்கியுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களிடையே ஆற்றிய உரையையும் பகிர்ந்துள்ளார். சுயசார்பு இந்தியாவிற்கு மேலும் உத்வேகம் அளிக்கும் வகையில் பிரதமரின் உரை அமைந்ததாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களையே மக்கள் வாங்க வேண்டும் என்று பிரதமர் மீண்டும் வேண்டுகோள் விடுத்திருப்பதையும் திருமதி நிர்மலா சீதாராமன் சுட்டிக்காட்டியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தென் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு தூத்துக்குடியில் அமையவுள்ள இரண்டு கப்பல் கட்டும் தளங்கள் அடித்தளமாக இருக்கும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் இந்த கப்பல் கட்டும் தளங்கள் அமைய உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் ஐம்பத்தைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று சேலத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மக்கள் நலனை முன்னிறுத்தி அஇஅதிமுக பிஜேபி கூட்டணி சட்டப்பேரவைத் தேர்தலை எதிர்கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்தார். தங்கள் கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு அதிகரித்து வருவதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் கூறினார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த வரும் மூன்று நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், வட தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்க கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்க கடல் பகுதிகள் மற்றும் அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் அரசு தாலுகா தலைமை மருத்துவமனையில் மூன்றரை கோடி ரூபாய் மதிப்பில் அறுவை சிகிச்சை பிரிவு கட்டுவதற்கான பணிகளை மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் இன்று தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள நான்கு ஏரிகளின் மீன்பிடி உரிமைக்கு மின்னணு வாயிலாக நாளை முதல் அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அறிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் திக்கனங்கோடு ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் பெய்து வரும் கனமழை காரணமாக பீமன் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் போதைப் பொருள் கடத்திய இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது இளையோர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பிரிஸ்பேனில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தைந்து ரன் எடுத்தது. அதிகபட்சமாக டாம் ஹோகன் நாற்பத்தோரு ரன் எடுத்தார். ஹெனில் பட்டேல் அபாரமாக பந்து வீசி மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இருநூற்று இருபத்தாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்த இந்தியா முப்பது புள்ளி மூன்று ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தேழு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அபிக்யான் குண்டு அபாரமாக ஆடி எழுபத்து நான்கு பந்துகளில் எண்பத்து ஏழு ரன் குவித்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது ஆட்டம் வரும் புதன்கிழமை நடைபெறுகிறது. சீன பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கம், மூன்று வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் பிரமோதும் மகளிர் ஒற்றையர் பிரிவில் நித்யஸ்ரீயும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் ஜெகதீஷ் நவீன் இணையும் ருத்திக் ரகுபதி மலேசியாவின் ஷியா லீக் ஹோ இணையும் தங்கப்பதக்கம் வென்றன. ஆடவர் இரட்டையர் பிரிவில் பிரமோத் சுகந்த் இணையும் ஒற்றையர் பிரிவில் கிருஷ்ணா மற்றும் சுகந்தும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் பிரேம் அபு இணையும் உமேஷ் சூர்யா இணையும் கலப்பு இரட்டையர் பிரிவில் கிருஷ்ணா நகர் நித்யஸ்ரீ இணையும் ஆடவர் ஒற்றையர் பிரிவுகளில் நவீன் மற்றும் உமேஷும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. துபாயில் இரவு எட்டு மணிக்கு இப்போட்டி தொடங்குகிறது. ஆசிய சாஃப்ட் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தென் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு தூத்துக்குடியில் அமையவுள்ள இரண்டு கப்பல் கட்டும் தளங்கள் அடித்தளமாக இருக்கும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது இளையோர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.